ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஈவினிங் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் இந்த என்டயர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஐ மீன் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ் ஏஜ் பண்ணியிருக்கோம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸுக்குமே எப்போவுமே வந்து சப்போர்ட் பண்ணி குட் ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் அண்ட் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி இது வந்து எங்களோடய செகண்ட் படம் நம்ம தளபதி விஜய் சரோட அண்ட் அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு அண்ட் எங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமா அது நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷம் இது வெங்கட் பிரபு சாரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வித் தீச்சியஸ் அண்ட் ரொம்ப ஒரு பிளெசன்டான ஸ்ட்ரெஸ்ஸே ரொம்ப கம்மியாக இருந்து ஷூட் பண்ண ஒரு படமாகவும் அமைஞ்சிருச்சு எங்களுக்கு ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி நாங்கள் எல்லாருமே அவுட்புட்லேயும் ரொம்ப ஹாப்பி இது வந்து டெக்னிக்கலி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஃபிலிம் அண்ட் நிறைய ஃபாரின் லொக்கேஷன்ஸில் போய் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம் அண்ட் ஐ திங்க் ஃபர்ஸ்ட் டைம் விஜய் சார் படத்துலேயே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஃபாரின் லொக்கேஷன்ஸில் போய் ஷூட் பண்ண ஒரு படம் வித் அ லார்ஜ் காஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரைட் ஃப்ரம் ஆல் தி ஆக்டர்ஸ் அண்ட் மெயின் டெக்னிஷியன்ஸ் பிபி சார் அதை பற்றி இன்னும் பேசுவாங்க ஸோ இது எங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி ஜஸ்ட் வாண்டெட் டு ஷோ யூ த ட்ரெய்லர் அண்ட் தேங்க் எவ்ரி ஒன் ஃபார் த சப்போர்ட் கண்டிப்பா இதை விட பெரிய ஒரு இன்ட்ராக்ஷனில் வந்து மீட் பண்ணுவோம் வித் த ரிமேனிங் காசு இருக்கறது அண்ட் த்ரீ த ஆஃப் த லோவி ஆஸ் மெஸ் யூஸ் ஃபோன் பண்ணு செவன் எல்லாருக்கும் வணக்கம் இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு ஜர்னி என்னோட கெரியரில் சொன்னாங்க இது எப்படி ஆரம்பிச்சது எப்படி முடிஞ்சதுனே நிஜமா தெரியல ஏன்னா அப்படி ஒரு ஒரு ஜெர்னி இது அர்ச்சனாதான் போயிட்டு அர்ச்சனா ஃபர்ஸ்ட் சொன்னேன் போது நாங்க எப்படி பண்ணலாம் இது அப்படின்னு சொல்லி சும்மா வேற மாதிரி பேசிட்டு இருந்தோம் அப்புறம் இந்த வந்து ஒரு ஜெகதீஷ் அவங்க மூலமா வந்து எனக்கு விஜய் சார் அப்பாயிண்ட்மெண்ட் கிடைச்சிது அங்கே போய் சொன்னேன் அப்புறம் பார்த்தா ரெண்டுமே சேர்ந்துருச்சு அதான் என்னென்னா வந்து ஒரு ஒரு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த ஹீரோ அப்படி இருக்கும் போது வந்து நமக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனை இல்லை என்ன வேணால் யோசிக்கலாம் என்ன வேணால் பண்ணலாம் இந்த படத்துக்கு மட்டுமே நாங்கள் வந்து அவ்வளோ நாடுகள் போனோம் அங்கே சொன்ன மாதிரி வந்து வேற லொக்கேஷன் பார்க்கறதுக்குன்னு இஸ்தாம்புல் போகணும் பட் ஆனால் வந்து அங்கே ஒர்க் பண்ண முடியல அதுக்கு பதிலாக வந்து ஆல்டர்னேட்டிவாக தான் நாங்கள் ஷூட் பண்ணதான் ரஷ்யாவில் ஷூட் பண்ணோம் ஸோ ரஷ்யாவிலலாம் வந்து அந்த சமயம் பெரிய பிரச்சனை இருந்த டைமில் போயிட்டு நாங்கள் ஷூட் பண்ணோம் ஸோ இட் வாஸ் அ மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஆரம்பித்ததே வந்து அமெரிக்காவில் தான் ஆரம்பித்தோம் இல்லையில் இந்த மாதிரி ப்ரொடியூசர் தான் யோசிக்கவே முடியும் இல்லைன்னா வந்து கஷ்டம் அதெல்லாம் பண்ணுறதுக்குன்னு ஏன்னா வந்து ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் விஎஃப்எக்ஸ் கம்பெனியோட ஒர்க் பண்ணியிருக்கோம் லோலான்னு சொல்லிட்டு யூஎஸ்சில் வந்து அவங்க இப்போ டெட் பூ வர்சஸ் குல்கூரின்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க கூட தான் வந்து ஒர்க் பண்ணோம் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது ஒரு யோசிச்சிட்டோம் இது எப்படி நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயமாவே இருந்தது பட் ஆனால் வந்து என்னோட டீம்க்கு தான் நன்றி சொல்லணும் என்னுடைய கேமராமேன் சித்தார்த்தா இருக்கட்டும் என்னுடைய எடிட்டர் வெங்கட் அப்புறம் வந்து மெயினாக வந்து திலீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா ஆக்சுவலி ஒர்க் ஆஸ் அ ஒரு செகண்ட் யூனிட் டைரக்டர் மாதிரி தான் ஒர்க் பண்ணாரு ஏன்னா அவ்வளோ ஆக்ஷன் இருக்கு படத்தில் ஸோ அதனால் வந்து அவர் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பார் நான் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பேன் ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி அப்புறம் ராஜீவன் சார் அப்புறம் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து வாஸ்கியன் பல்லவி அப்புறம் வந்து நம்ம அந்த பிரீத்தின்னு சொல்லி அவங்க தான் வந்து கேரக்டர் டிசைன் பண்ணாங்க பாம்பே அவங்க அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபார் சாங்ஸ்னால் ஆனால் வந்து கண்டிப்பா நீங்க படம் பார்த்து வெளியில் வரும்போது எல்லா பாட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டா பாட்டும் எல்லாமே பிடிச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு மற்றபடி வந்து ஒரு அற்புதமான ப்ரொடியூசர் கல்பாதி சார் ஏன்னா அவர் தான் வந்து சோ ஸ்வீட் ஆனால் அவ்வளோ அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ வாழ்த்தினாங்க எனக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இஸ் இஸ் ப்ரொடியூசர் எனி டைரக்டர் கேன் ஹேவ் இதை தாண்டி வந்து இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் இப்ப வந்து விஜய் சார் தாண்டி வந்து பிரசாந்த் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொன்னோம் உதயவா சார் ஏன்னா வந்து இதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர்ஸ் இருக்கு பட் ஆனா வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம் சோ அது எல்லாமே இதுல நடந்துச்சு ஜெயராம் சார் இருக்காங்க அப்புறம் வந்து யோகி பாபு ஸ்னேகா லைலா மீனாட்சி பெரிய கும்பலே இருக்கு அப்புறம் என்னோட பசங்களும் இருக்காங்க பிரேம் வைபோ இந்த கும்பல் இருக்கு அருந்த் ஆகாஷ் அஜய்மா மாஸ்டர் நினைக்கிறேன் இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு கமர்ஷியலான ஒரு ஒரு ஃபிலிம் விஜய் சார் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ்ல நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது வந்து இந்த படத்தில் நடந்திருக்கு கண்டென்ட்டாகவும் நல்லா இருக்கும்னு நம்புகிறோம் படம் பார்த்துட்டாங்க எல்லாருமே வந்து வெரி ஹாப்பி ஸோ செப்டம்பர் அஞ்சாந்தேதி பார்ப்போம் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க கண்டிப்பா அதே சமயம் மோகன் சார் சொல்லணும் கண்டிப்பா தேங்க்யூ தேங்க்யூ சார் மோகன் சார் வந்து நான் நிறைய படத்துல வந்து அவரை அவர் எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி ஆசை ஏன்னா வந்து நம்ம பார்த்து அவர் பார்த்தா வளர்ந்தோம் நாங்கள்லாம் ஸோ அதனால ரொம்ப பிடிக்கும் அவரை அதனால வந்து அவரை எப்படியா திரும்ப கொண்டு வந்து அவர் வேற மாதிரியான ஒரு கேரக்டர்ல காட்டணும்னு சொல்லி ரொம்ப நாள் நிறைய படங்கள் ஆசைப்பட்டேன் பட் ஆனால் இந்த படத்துல வந்து அது ஒத்துக்கிட்டர் ஸோ அது அதுவே பெரிய விஷயம் ஆனால் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒத்துக்கிட்டது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஆஃப் திஸ் ஃபிலிம் விஜய் சாரோட ஒரு ஒரு ஃபிலம் வந்து எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஸோ எல்லாருக்குமே தெரியும் இன்னும் ஆப்வியஸ்லி விஜய் சார் படம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்க இருந்தால்தான் இது ஒத்துக்க போறாங்க ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ அப்புறம் வந்து சவுண்ட் கொடுத்துருக்கோம் சோ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான ஒரு ஒரு போர்ஷன் இருக்கும் ஈக்குவலா எல்லாருக்குமே நல்ல நல்ல சீன் இருக்கும் எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மூமெண்ட் படத்துல இருக்கும் டெக்னிக்கலா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆக்சுவலி எல்லா போயிட்டுருக்கு போயிட்டு இருக்கு இப்ப போயிட்டுருக்கு சவுண்ட் சவுண்ட் டிசைனர் உதயகுமார் சார் வந்து தான் எல்லாம் சென்சார் படம் ரெடி ஸோ அந்த போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் அப்பா ஒரு பாட்டு எழுதிருக்காங்க கார்த்தி கபிலன் விவேக் எல்லாம் சாங்ஸ் இருந்திருக்காங்க ராஜு மாஸ்டர் அப்புறம் இப்போது சதீஷ் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு ஸோ அவருக்கு இந்த சமயத்தில் வாழ்த்துக்கள் சேர்க்க எங்கள் படத்தில் ஒரு சாங் குறைவாக பண்ணியிருக்காரு தாண்டி வந்து சீக்கிரம் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்புறம் ஸ்டெல் வந்து மனிஷா அப்புறம் அப்புறம் சுதர்ஷன் இவங்களுக்கு தான் நன்றி சொல்லிக்கலாம் அப்புறம் வந்து மெட்ரெட் பண்ணிக்கணும் சார் நம்ம கூட தான் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு இந்த படத்தில் இருந்தாலும் நாங்கள் தான் சண்டை போட்டுப்போம் ஸோ அவர் தான் வந்து இது வந்து ஒரு ஒரு தூண் சொல்லணும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் உடலில் நின்று எல்லா வேலையும் பார்க்குற எங்களுடைய இபிக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச் அப்புறம் வந்து எங்க டீம் இந்த படம் ஆரம்பிச்ச டிஸ்கஷன்ல இருந்து கூட இருந்த என்னோட டீம் வந்து யூனோ சரணராஜன் எழில் சந்துரு பிச்சு வீர் மணி அரசண்ண இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணாங்க இதை தாங்கி வந்து என்னை ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு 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 டயலாக் ரைட்டரோட நான் ஒர்க் பண்ணேன் விஜய் சார் கூட வந்து ரொம்ப வருஷமாக தெரியும் விஜய் சார் இந்த படத்தில் வந்து ஒரு டயலாக வந்து அவருடைய இன்புட்ஸ் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக விசித் தேங்க்யூ அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் மற்றபடி என்னோடய ஐடிஸ் எல்லாருமே எல்லா பேரும் இப்போ சொல்ல வேண்டாம் படம் ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக ஒரு வெற்றி விழாவில் நான் அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அவங்களுக்கு ஸோ அதித்ய தேங்க்யூ வெரி மச் ஃபார் மேக்கிங் தட் மீட் ஸோ அவங்களுக்கும் நன்றி சொல்லணும் ஸோ போயிட்டு இருக்கு சமின்டீனியா எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால வந்து யாருக்கு நன்றி சொல்றது யாருக்கு சொல்றதுங்கிறது தெரியல அதுதான் மேட்ரு ஸோ அதனால வந்து படம் பார்த்துட்டு பேசு இப்போ நான் பேசினா கொஞ்சம் ஓவரம் பேசுற மாதிரி இருக்கும் அதனால வந்து நீங்க படம் பார்த்துட்டு பேசுங்க இந்த ஐஸ்வர்யாக்கம் தேங்க்ஸ் யூ வெரி மச் எங்களுடைய எல்லா டிராவலர் எல்லா டிராவல்ஸ் எல்லா மீடியா எல்லா மார்க்கெட்டிங் எல்லாமே அவங்கதான் தான் டார்ச்சர் பண்ணி நாங்க டிக்கெட் மாற்றுறதுலேருந்து இருந்து எல்லாமே அவங்கள தான் டார்ச்சர் பண்ணுவோம் எந்த ஒரு ஒரு சந்தோஷமாக அவங்க அது பண்ணுவாங்க சோ அவங்களும் சொல்லிட்டு ரசிக்கமோ டிராவல் ஏஜென்ட் ஆரம்பிங்க நாங்கெல்லாம் தான் டிக்கெட் போடுவோம் அப்படிங்கிறது சோ எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்கு சவுண்ட் சைடு தான் பிரேம் பிரேமிச்சு எல்லாமே சவுண்ட் சைடில் ஒர்க் போயிட்டு அப்படியே நாங்கள் இங்க வந்துட்டோம் ஒரு ட்ரீட்டா இருக்கும் விஜய் சார் விஜய் சார் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்டா இருக்கும் ஒரு பக்கம் கமர்ஷியல் படம் தான் இதுல எந்த ஒரு மாவட்டமும் கிடையாது விஜய் சாரி ஒரு கமர்ஷியலா ஒரு ஸ்பேஸ்ல நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம் அந்த மாதிரியான ஒரு ஒரு கமர்ஷியலா எல்லா செக்டர் ஆஃப் ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி குழந்தைகள்ல பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எந்த இடத்துலயும் முகம் சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது அந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ணிட்டோம் ஸோ நீங்க பார்த்துட்டு உங்கள் ஆசைகளை தெரியுங்க ತಪ್ಪದ <San> ಕೇಳ್ವಾದ <San>